இந்த வீடியோவை பெருமையுடன் வழங்குபவர்கள் ஆத்மா குதிரை கலப்பு தீவனம். தமிழகம் எங்கும் லாரி சர்வீஸ் மூலம் அனுப்பி வைக்கப்படும். தேவையெனில் நமது தொடர்பு எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது மழை காலங்களில் குதிரைகளை எவ்வாறு குழாம்பு பராமரிக்கிறது அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரெண்டு செல்ல குட்டிகளும் விற்பனைக்கு இருக்குது. ரெண்டுமே பெண் குட்டிங்க. ஒன்று 9 சுழி சுத்தம், இன்னொன்று 10 சுழி கன்னிக்கட்டோடு இருக்குது. கருப்பில் சட்டை, இன்னொன்று சிகப்பில் சட்டை. யாருக்கும் தேவைன்னா நம்மளுடைய தொடர்புல கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ரெண்டும் தற்போது நம்மளுடைய ஸ்ரீரங்கத்தில் விற்பனைக்கு இருக்குது. நல்ல தரமான குட்டிகள், டபுள் பர்த்தில் இருக்கக்கூடிய குட்டிகள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுடைய குதிரைகளுக்கு வந்து இப்போ மழை நேரங்களாக இருக்கிறனாலையும் ஏற்கனவே லாடம் கட்டி நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்கள் ஆயிடுச்சு. அதனால் குழம்பெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் எவ்வளோ நீளமாக இருக்குதுன்னு சொல்லி. அது வந்து இப்போ ரைட் சைடில் இருக்கக்கூடிய கால் பார்த்திங்கன்னா குழாம்பு செதுக்கி கட்டியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய குழாம்பு தான் இவ்வளோ நீளமாக குதிரைகளுக்கு வளர்ந்துருச்சு. அதனால் முதல்ல வந்து குழாம்பை வந்து பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக வந்து இந்த மாதிரி மழை காலங்களில் பார்த்திங்கன்னா குதிரைகளுக்கு சீக்கிரமாகவும் வந்து குழாம்பு நல்லா வளர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேரில் நின்றுச்சுன்னா குழாம்பை வந்து நம்ம ப்ராப்பராக பார்க்கலன்னா குதிரையுடைய வெயிட் வந்து அந்த குழாம்பில் தான் நிற்கிது. அதனால் குதிரைகளுக்கு இந்த காலில் வரக்கூடிய பிரச்சனைகள்னால குதிரையை படுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குதிரைகள் படுத்துருச்சுன்னா அதை திரும்ப நம்ம எழுப்பி விட்றது ரொம்ப சிரமமானது. கால் வலி பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் குதிரை நல்லா நிற்கும். வீடியோ முழுமையாக பாருங்கள். நமக்கு தொடர்ந்து லாடம் கட்டிக்கிட்டு இருக்கிறது நம்மளுடைய அஃபாக் பாய். அவங்க பார்த்திங்கன்னா திருச்சி திருவெறும்பூரில் இருக்காங்க. ஸோ நமக்கு பக்கத்தில் இருக்கனால நம்ம கூப்பிட்ட உடனே வந்து 2-1 நாளில் நீட்டாக குதிரைகளுக்கு வந்து நல்லா பிஞ்சு வச்சு அருமையாக குலை அடித்து நல்லா பள்ளமாக சுத்தம் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் லாடம் கட்டுறதை பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் பகுதியிலையும் குதிரைக்கு லாடம் கட்ட நல்ல நபர்களாக பார்த்து அவங்கள வச்சு நீங்கள் லாடம் கட்டிக்கங்க இந்த மாதிரி மழை நாட்களில். ஸோ இது மாதிரியா நல்லா தரமான லாடம் கட்டுனால நம்மளோட குதிரைகள் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வந்து கால் வலி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். லாடம் நீங்கள் சரியாக கட்டாமல் விட்டுட்டிங்கனாலே காலில் வீக்கம், கால் வலி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பாருங்கள், பின்னாடி காலில் இப்போ கட் பண்ணி எடுப்பாங்க. எடுத்து பாருங்க, முன்னாடி காலில் நீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ அடுத்தது லாடத்தை ஃபிட் பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம். எதுவும் முக்கியமான குதிரைகளுக்கு நீங்கள் லாடம் கட்டணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் வந்து லாடம் கட்டுறது உங்கள் ஆளுங்களுடைய நம்பர் தரோம். எல்லா இடத்துக்கும் வர மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் ப்ராப்பராக ஒரு 4 குதிரை 3 குதிரை இருந்துச்சுன்னா, ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா அங்கே வந்து கட்டி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக அண்ணன் வந்து ட்ராவல் பண்ணி லாடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து தொடர்ந்து கடந்த ஒரு 4 வருஷமாக பார்த்திங்கன்னா இவங்க வந்தால் தான் நம்ம லாடம் கட்டுவோம். வேறு யாரையும் வச்சு நம்ம லாடம் கட்டுறதில்ல. நல்லா குதிரைகளுடைய நகத்தை நல்லா பிச்சு அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ப்ராப்பராக வச்சுருக்காங்க. எப்படி அழகாக வந்து ஷேப் பண்ணி கட்டுறாங்கங்கிறத பார்த்துக்கோங்க. நமக்கு ஒரு திருப்தி. குவாலிட்டி பேஸ்டு தான் நம்ம மெயினாக பார்க்குறது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்து எத்தனை இன்ச்சு, 3/4 இன்ச்சுக்கு வந்து குதிரைக்கு வந்து நகமே வளர்ந்துருக்கு. ஸோ 3/4 இன்ச்சு அளவுக்கு நகம் வளர்ந்துருச்சு. இதுதான் நம்மள்ட்ட இருந்த பேபி குதிரையோடைய நகம். ஸோ அவங்களா வந்து பழைய லாடத்தை கழட்டிட்டு நகத்தை திரும்ப ட்ரிம் பண்ணிவிட்டு திரும்ப கட்டுறாங்க. இது மாதிரி நம்ம என்ன பண்ணிடணுன்னா, குதிரையில் காலில் லாடம் தான் இருக்கேன்னு சொல்லிவிட்டு நம்ம கட்டாமல் விட்டுறக்கூடாது. குறைஞ்சது ஒரு 2 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பாச்சும் நம்ம லாடத்தை மாற்றி ஆகணும். நன்றி.